வணக்கம் டிஎஸ்டி நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் சுவாரஸ்யமான தகவல் பழமையான எகிப்திற்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு. உண்மையிலே தமிழர்கள் எகிப்தில் வாழ்ந்தார்களா, இல்லை இது வெறும் வர்த்தக உறவா? தொல்பொருள் ஆய்வுகள் என்ன சொல்கின்றன? அனைத்தையும் இன்று விரிவாக தெரிந்து கொள்ளலாம். பகுதி ஒன்று, கடல் வர்த்தக பாதை. தமிழர்கள் இந்திய பெருங்கடல் வழியாக அதிகம் வணிகம் செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய துறைமுகமான பூம்புகார், கேரளாவில் முசிறி, இந்த இரண்டு துறைமுகமும் மையப்புள்ளியாக வச்சு தான் வணிகம் வந்து பெருக்கியிருக்காங்க. செங்கடல் வழியாக எகிப்துக்கு மிகப்பெரிய துறைமுகமான Berenike அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஏற்றுமதி செஞ்ச பொருட்கள் எல்லாமே வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழர்களின் முக்கிய ஏற்றுமதி பொருட்கள் நம்ம பார்க்கும்போது மிளகு, முத்து, யானை தந்தம், பருத்தி துணி, இது அதிகமாக ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க எகிப்திற்கு. பகுதி இரண்டு, Berenike அகழாய்வு. Berenike அகழாய்வில் மிளகு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை சாதாரண விஷயமா நீங்கள் வந்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா நம்மளோட tamil பாரம்பரியத்தில் மிளகு ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக இருந்திருக்கு. அந்த காலத்திலேயே மிளகு விலையுயர்ந்த பொருளாக இருந்திருக்கு. இதன் மூலியமா நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, தமிழர்கள் எகிப்து கூட நேரடி வணிகத்தில் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வரலாற்று ஆய்வுகள் கூற்றுப்படி தமிழர்கள் கொஞ்ச காலம் அங்கேயே வந்து தங்கியிருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பகுதி மூன்று, வரலாற்று நூல் சான்று. கிபி ஒன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட Periplus of the Erythraean Sea அப்படிங்கிற ஒரு கிரேக்க நூலில் இரு நாட்டுக்கும் இடையேயான வர்த்தகத்தை தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. தமிழர்களின் கடல் வணிகத்தை சொல்றதுக்கு இந்த ஒரு நூலே போதும். பகுதி நான்கு, நேரடி tamil குடியேற்றம் இருந்ததா? ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்பே எகிப்தில் கட்டப்பட்ட கல்லறையில் tamil கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த tamil கல்வெட்டுகளில் சிகை கொற்றன் அப்படிங்கிற ஒரு பேர் எட்டு முறை வந்து அவங்க வந்து பார்த்துருக்குறாங்க. இந்த கண்டுபிடிப்பு தான் இப்போ ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக இருக்குது வேர்ல்டு வைடாக. தமிழர்களை பற்றி நம்ம இறுதியாக தெரிஞ்சுக்க வேண்டியது, தமிழர்களுக்கும் எகிப்திற்கும் இடையே கடல் வர்த்தகம் இருந்தது. தொல்பொருள் சான்றுகள் இந்திய பொருட்களை உறுதி செய்கின்றன. வரலாற்று நூல்கள் இந்த உறவை பதிவு செய்கின்றன. நிரந்தர குடியேற்றம் பற்றிய உறுதி ஆதாரம் ஏதும்.